மெய்வழி செந்தில் இனிய அனந்தர் மாமா அவர்களுடைய வரலாறு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அல்லவா? அதாவது அவர்களுக்கு மக்கள் பேரு, அப்போ நடந்த பல சுவாரஸ்யமான தெய்வமார்கள் சமூகத்தில் நடந்த சரித்திர நிகழ்வுகள் எல்லாம் பார்த்துக்கிட்டே வரும்போது சாலை மாணிக்கம் அக்கா வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்து சாலை சிவநாயகி. அடுத்து சில ஆண்டுகள் கழித்து எனது மூன்றாவது மகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் ஆகஸ்ட் மாதம் பிறந்தால். அவள் கருவில் இருந்தபோது ஆண்டவர்கள் என் மனைவியிடம், டாக்டர் சாலை கொடிமணி உனக்கு அறுவை சிகிச்சை செய்ய சொன்னால் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். ஸோ இந்த பகுதியை நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம் லாஸ்ட்லி, நல்லா ஞாபகம் இருந்ததுன்னா. அதுக்கப்புறம் ஆபத்தில் காத்தல் அந்த பகுதி வரைக்கும் பார்த்தோம். அதாவது ஒரு சமயம் என் மனைவியும் கைக்குழந்தை சிவநாயகியும் ஆட்டோ ரிக்ஷாவில் போன போது வண்டி கவிழ்ந்து இருவரும் ஒரு லாரியின் சக்கரங்களுக்கு இடையில் சிக்கிக் கொண்டனர். அவ்வண்டி சடன் பிரேக் போட்டு உடனே நின்றதால் அவர்கள் உயிர் தப்பியது. ஆபத்து வந்தந்த நேரத்தில் ஆங்காங்கு வந்து முன்னின்று காத்தது காத்தது நம் ஆண்டவர்கள்தான். நம் தேகத்தையெல்லாம் பீத்து பீத்து போட்டு அந்த பொன்னாரடி கமலங்களுக்கு அர்ச்சனை செய்தாலும் அது ஈடாகுமா? என் மனைவி ஆண்டவர்களை தரிசனை செய்த பின்பு வாய்ப்பு கிடைக்கும் சமயங்களிலெல்லாம் பிரச்சனைக்குரிய விஷயங்களை ஆண்டவர்களிடம் எடுத்து கூறி அவைகளுக்கான உத்தரவை வேண்டுவது சகஜம். அப்பொழுதெல்லாம் ஆண்டவர்கள், இவ்வுலகிற்கு உனக்கு இனியன் இருக்கிறான், அவ்வுலகிற்கோ நான் இருக்கிறேன், பிறகு எதற்கு கவலைப்படுகிறாய் என்று திருவாய் மலர்ந்து அருள்வார்கள். தீட்சைகள். ஆண்டவர்களிடம் பிரம்மோபதேசம் முதலாக பல தீட்சைகள் வாங்கும் உயர் பெரும் பேறு எங்களுக்கு வாய்த்தது. நான் மேல் தீட்சைக்காக விண்ணப்பிக்க செல்லும் பொழுதெல்லாம் எங்கே இனிச்சி என்று கேட்டு அவளுக்கும் சேர்த்து உத்தரவாகும். எங்கள் உயிர்நட நாயகராகிய தேவகோமான் எங்கள் இருவருக்கும் மொத்தம் முப்பத்தி ரெண்டு தீட்சைகள் வழங்கி கற்பகத்தருவின் அற்புத மலர்களை எங்கள் உயிரில் சூட்டி அருளினார்கள். தனிப்பெரும் கருணையர் அருட்பெருஞ்சோதியை எங்கள் ஜீவனில் ஏற்றி பிரம்ம பிரகாசத்தை எங்களுக்குள் விளங்கச் செய்தார்கள். அதே போல முதல் ஜீவரட்சை பாதபூஜை செய்யும் பாக்கியம் இது குறித்தும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதனால் அடுத்த பகுதிக்குள்ள போகலாங்க.
மெய்வழி கைலை அனந்தருக்கு அமுது. கோவையில் வாழ்ந்த சமயம் சாலையிலிருந்து கோவைக்கு திரும்ப ஆண்டவர்களிடம் உத்தரவு கேட்டேன். அப்போது எப்படி கோவைக்கு செல்வாய் என்று வினவினார்கள். நானும் செல்லும் பாதைகளை விளக்கினேன். திருச்சி சென்றுதானே செல்லப் போகிறாய், திருச்சியில் மெய்வழி கைலை அனந்தர் நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், இந்த அமுதை அவரிடம் கொடுத்து விட்டு செல் என்று உத்தரவிட்டார்கள். நானும் அதை பெற்றுக்கொண்டு திருச்சியில் அவர் இல்லத்திற்கு சென்றேன். அவருக்கு வயது தொண்ணூறு இருக்கும். மெய்வழி சபையின் நீண்டகால சபைக்கரசராக இருந்தவர். ஐம்பது அறுபது நாட்களாக வீல் சேரில் படுத்தவர் எழவே இல்லை. நான் சென்று அண்ணா நமஸ்காரம், ஆண்டவங்க அமுது கொடுத்து அனுப்பினாங்க என்றேன். ஐம்பது நாட்களாக எழுந்திருக்காதவர் தட்டு தடுமாறி எழுந்து நின்று கையேந்தி வாங்கி கொண்டார். கண்களில் நீர் ததும்பியது. ஈரேழு பதினான்கு உலகங்களையும் காப்பாற்றும் இறைவன் இந்த ஏழையையும் நினைவில் வைத்து அமுது கொடுத்துள்ளார்களே என்று மனம் உருகினார். மெய்வழி வேதமுனி அனந்தர். என் தங்கை மெய்வழி வேதவாசக அனந்தகி எம்ஏ என்னும் அருள்வள்ளியின் கணவர் மெய்வழி வேதமுனி அனந்தர் எம்ஏ எம்எட் அவர்கள் பள்ளி ஆசிரியராக மெய்வழிச்சாலை அருகில் உள்ள காவேரி நகரில் உத்தியோகம் பார்த்து கொண்டிருந்தார். நல்ல உடல்வாகு, உடற்பயிற்சி செய்து கொண்டிருப்பவர். ஆனால் அடிக்கடி நிறைய தண்ணீர் குடிப்பார். ஒரு சமயம் ஆண்டவர்கள் அவரிடம் இனி இதுபோல் தண்ணீர் குடிக்காதே என்று உத்தரவிட்டார்கள். அதிலிருந்து அவருக்கு தாகம் என்பதே இல்லாமல் போய்விட்டது. அவர் அடக்கமாகும் வரை தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற முறையில்தான் குடிப்பார். அவர் பள்ளியிலிருந்து சைக்கிளில் மெய்வழிச்சாலை நோக்கி வருகையில் பாறை அருகே வரும்பொழுது ஆண்டவர்கள் அவரிடம் இன்ன நிற சட்டையை போட்டுக்கொண்டு வா என்று உத்தரவிட்டதாக அவர் காதில் கேட்கும். அதே மாதிரி அவர் ஆலயத்திற்கு வரும்போது குறிப்பிட்ட நிற சட்டையை போட்டுக்கொண்டு வருவார். அதை பார்த்தவுடன் ஆண்டவர்கள் சிரித்துவிட்டு, ஓ, நான் சொன்னது உன் காதில் கேட்டுவிட்டதா என்று கூறுவார்கள். தீ படாமல் திருப்பாதம் தாங்கிய பேர். சாலையம்பதியில் ஆரம்ப காலத்தில் பொங்கல் திருவிழா மாலை வேளையில் நடக்கும். அக்காமார்கள் பொங்கல் வைத்ததும் வீட்டு அண்ணன் அண்ணாக்கள் அடுப்பை மூ அடுப்பை மூட்டி நெருப்பை அடுப்பை மூடி நெருப்பை அணைத்து விடுவார்கள். ஆண்டவர்களோடு பெரியம்மா வந்து தீர்த்தம் போடுவார்கள். ஆண்டவர்கள் பானை பலி ஏற்க வரும்போது அண்ணாக்கள் ஒரு அடி முன்னால் வந்து பானையை சாய்த்து பிடித்து கொள்ள தெய்வம் அவர்களே நேரடியாக முக்கூர் கத்தி கொண்டு பொங்கல் எடுப்பார்கள். தெய்வம் அவர்களிடம் உத்தரவு பெற்று போட்டோ எடுக்கும் திருப்பணியை செய்து கொண்டிருந்தேன். அங்கு இரண்டு பெட்ரோமாக்ஸ் லைட்டுகள் இருக்கும். ஒன்று ஆண்டவர்களுக்கும் மற்றொன்று எனக்கு படம் எடுக்கவும் வைத்துக் கொண்டோம். தெய்வம் அவர்கள் பொங்கல் எடுக்கும் போது படம் எடுப்பதற்காக அனந்தர்கள் குடும்பத்தின் பின்புறம் மடக்கும் நாற்காலி போட்டு அங்கேயே அங்கங்கே உட்கார்ந்து போட்டோ எடுப்பேன். அத்திருவிழாவில் ஆயிரத்தி ஐநூறு மெய்வழி குடும்பங்கள் பொங்கல் வைத்தனர். தெய்வம் அவர்கள் முன்னால் நடந்து செல்லும் போது நான் பின்னால் கேமரா வைத்து வேறு கோணத்தில் பார்த்து கொண்டிருந்தேன். அச்சமயம் அந்த வீட்டு அண்ணா ஒரு அடி பின்னால் நிற்கிறார். நெருப்பு அணைக்கப்பட்டு ஆனால் சூட்டு சூட்டோடு புகைந்து கொண்டிருந்தது. தெய்வம் அவர்கள் திருப்பாதத்தை வைக்கப் போகிறார்கள் என்பதை நான் உணர்ந்தேன். பின்புறம் இருந்த என்னால் நெருப்பு இருப்பதை நேரடியாகவோ மற்றவரிடம் சொல்லவே மற்றவரிடமோ சொல்ல முடியவில்லை. உடனே நான் கேமராவை கீழே போட்டுவிட்டு நாற்காலியை தள்ளிவிட்டு கீழே குதித்து போய் அவர்கள் திருப்பாதம் வைக்கும் முன் என் கைகளை ஏந்தியவாறு அணை அணைத்த அடுப்பின் மீது வைத்து வைத்துக் கொண்டேன். கைகளை குப்புற வைத்திருந்தால் நடை தடுமாறிவிடும் என்று எண்ணி அவ்வாறு செய்தேன். ஆண்டவர்கள் கவனித்தார்களா என்று நான் கவனிக்கவில்லை. அடுத்து நான் எழுந்து படம் எடுக்க சென்று விட்டேன். அனைத்து குடும்பத்தாரிடமிருந்து பெற்ற பொங்கலை அண்டாவில் வைத்து ஒரு மேஜையின் மீது வைத்து சுற்றிலும் திரைகளிட்டு விடுவார்கள். ஆண்டவர்கள் அதை அமுதாக மாற்றி அனைவருக்கும் தனித்தனியாக முகம் பார்த்து அமுது கொடுப்பார்கள். ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் எனில் குறைந்தது நாலாயிரம் பேர் இருப்பார்கள். அண்டா மேஜையின் மீது வைத்து திரைகளிடும் போது கவனக்குறைவால் தெரியாமல் நானும் அத்திரைகளுக்குள் வந்துவிட்டேன். வெளியே போகவும் முடியவில்லை. என்னை பார்த்து விட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தேன். ஓ, இந்த அமுது என்று கொடுத்தார்கள். வாங்கி பசியாறினேன். முக்கூறு கத்தியை சுத்தம் செய்து வருவதற்காக நான் மண்டியிட்டு கையை ஏந்தினேன். தெய்வம் அவர்கள் எப்போதும் படற்கையில் பேசுவது வழக்கம். அதுபோலவே ஆண்டவர்கள் பலமா மிதித்து விட்டேனா என்று வினவி அவர்கள் கையில் வைத்திருந்த பொங்கல் கத்தியை மடியில் வைத்துவிட்டு என் கையை பிடித்து வைத்து நீவி கொடுத்தார்கள். அனைத்து தீக்காயங்களும் சரியாகின. அடுத்து நான் முக்கூறு கத்தியை எடுத்து சென்று தண்ணீரில் கழுவி அந்த தண்ணீர் தீர்த்தமானதால் அதை முழுமையாக குடித்து விட்டேன். அடுத்து ஜாவா பைக். ஒரு முறை நாங்கள் கோயம்புத்தூரிலிருந்து சாலையம்பதிக்கு வருவதற்காக ஜாவா பைக் என்னும் இருசக்கர வாகனத்தில் வந்தோம். சாலை கதம்பமணி, திலகபதி, நான் ஆக மூவரும் சாலையை அடையும் பொழுது இரவு ஒரு மணி ஆகிவிட்டது. ஆண்டவர்கள் அந்த நேரத்தில் தவத்தில் இருப்பார்கள் என்று கீழக்குறிச்சியிலேயே நிறுத்திவிட்டு வண்டியை தள்ளியவாறு வந்து சாலையை அடைந்தோம். இதை எப்படியோ ஆண்டவர்கள் கண்டு கொண்டு வந்தவர்கள் யார் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு மெய்வழி பீதாம்பர அனந்தர் மாமா, இனியன் இனிச்சி வந்திருக்கிறார்கள் தெய்வமே என்று கூறினார். பின்பு மறுநாள் நாங்கள் ஆலயத்தில் தெய்வ தரிசனத்திற்கு காத்திருந்தோம். ஆண்டவர்கள் எங்களை பார்த்து, என்னடா ஒரு மணிக்கு வந்தியா, எப்படிடா வந்த என்றார்கள். நானும் பெருமையாக மோட்டார் சைக்கிளில் வந்தோம் ஆண்டவர்களே என்றேன். அப்படியா, அதை கொடிமரத்து அருகில் கொண்டு வா என்றார்கள். என் மனதில் மகிழ்ச்சி, தெய்வம் அவர்கள் நம்மை பாராட்டி பேசப் போகிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் நடந்தது என்னவென்றால், தெய்வம் அவர்கள் தங்கள் ஆசனத்திலிருந்து எழுந்து வந்து வண்டியை பார்த்து தங்கள் திருப்பாதத்தால் ஓங்கி ஒரு மிதி மிதித்தார்கள். வண்டி அப்படியே விழுந்து விட்டது. ஏண்டா, இரண்டு கொம்பு வைத்த எரும மாடு மாதிரி இருக்குது, இதிலையாடா பிள்ளையெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்தாய்? காலை மூன்று மணி என்றாலும் கிளம்பு, ஆனால் இரவில் ஒன்பது மணிக்கு மேல் வண்டியில் பிரயாணம் கூடாது என்று முடிவாக கூறிவிட்டார்கள். என்னே அவர்கள் தாய் உள்ளம்.
பிரளய நேரம் கோழியின் சத்தம் உவமானம். ஒரு முறை தெய்வம் அவர்கள் காலையில் தவமாளிகையில் இருந்து வெளியே வந்து திருமாளிகைக்கு போகாமல் நேரே ஆலயத்திற்கு வந்தார்கள். பிரளய காலம் வரும்போது சாலை வேலியை சுற்றிலும் அக்கினிப்புடம் போட்டது போல் இருக்கும், உள்ளே ஒரு காகம் கூட வர முடியாது என்ற ஆண்டவர்கள் திருவாக்கினை எண்ணி அஞ்சினோம். அதனை மனதில் கொண்டு தெய்வம் அவர்கள், இப்பவே சாலை இப்பவே சாலைக்கே வந்து விடுகிறோம் ஆண்டவர்களே என்று கூறினேன். ஆண்டவர்கள், சாலைக்கு வந்து என்ன செய்வாய் என்றார்கள். ஏதாவது தோட்டத்தில் வேலை பார்ப்பேன் என்றேன். அப்படியா என்று கூறியவர்கள், ஏண்டா இனியன், கோழி இரை தின்பதை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார்கள். நான் பார்த்திருக்கிறேன் ஆண்டவர்களே என்று சொன்னேன். அது எப்படி இரை தின்னும், அதன் குஞ்சுகள் எங்கு இருக்கும், அதற்கு எப்படி இரை கொடுக்கும் என்று கேட்டுக்கொண்டே வந்தார்கள். அப்போது நான் ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து பதில் சொல்லிக் கொண்டே வந்தேன். அதன் குஞ்சுகள் அருகில் தான் இருக்கும், அது இரையை கிளறிவிடும், அதை குஞ்சுகள் எடுத்து கொத்தி கொத்தி தின்னும், கோழி கத்திக்கொண்டே இருக்கும் என்று ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே வந்தேன். என்னை செய்து காண்பிக்க சொன்னார்கள். கோழி இரை தின்பது போல் செய்து காண்பித்தேன். உடனே தெய்வம் அவர்கள், பருந்து மாதிரி ஏதாவது ஆபத்து வந்தால் கோழி என்ன செய்யும் என்று கேட்டார்கள். உடனே நான், கோழி கொக் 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 கொக்கோ என்று ஒரு அபாய குரல் கொடுக்கும். அதை கேட்டு அந்த குஞ்சுகள் தன் தாயிடம் ஓடி வரும். தாய்க்கோழி தன் இறக்கைகளை விரித்து குஞ்சுகளை அதற்குள் அடைக்கலமாக இருக்க வைத்துக் கொள்ளும் என்றேன். இதை கேட்டு ஆண்டவர்கள் மகிழ்ந்து என்னை பாராட்டி, அதே போல் உன்னை எப்போது இங்கு சாலைக்கு கூப்பிட்டு கொண்ட கூப்பிட வேண்டும் என்று எனக்கு தெரியும். தங்கள் நெஞ்சை தட்டி காண்பித்து, இந்த தாய்க்கோழிக்கு தெரியும், அப்போது எப்படி கூப்பிட வேண்டுமோ அப்படி உன்னை கூப்பிடும். உன் வேலை நீ இரை தேடி தின்று கொண்டு இரு. ஒரு காதை இங்கு தாய்க்கோழியின் சத்தத்துக்கு வைத்துக்கொண்டு நீ இரை தின்னும் வேலையை பார். எப்பொழுது எப்பொழுது இந்த கோழியின் குரல் கேட்கிறதோ உடனே நீ இங்கு வந்து சேர்ந்து கொள் என்று உத்தரவிட்டார்கள். இந்த சந்தேகம் நம்ம எல்லாருக்கும் பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கும். அதை வந்து அன்னைக்கு ப்ராக்டிக்கலாக நிகழ்ச்சியை காமிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஆண்டவர்கள் விரட்டி அடித்த டிஸ்பிரின் மாத்திரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு நாள் தொழிலகத்திலிருந்து வீடு வந்து உடல் நலமின்றி படுத்து விட்டேன். எப்பொழுதும் இல்லாமல் காய்ச்சலும் எலும்பு மூட்டுகளில் கடுமையான வலியும் தொடர்ந்து வாட்டியது. என் நோயின் கடுமை உணர்ந்து விசாரிக்க வந்த எங்கள் கம்பெனியின் டைரக்டர் திரு சுப்பையா அவர்கள் அவரின் உறவினரும் பிரபல மருத்துவரான டாக்டர் வெங்கட்ராமனை அழைத்து வந்து சோதித்த பின் உடனே ஹாஸ்பிட்டலில் சேர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தனர். எனது மனைவி திலகவதி அப்போது சுமார் ஐந்து மாத கர்ப்பிணி. எங்கள் மகன் சாலை கதம்பமணி பள்ளி ஹாஸ்டலில். நாங்கள் பெரிய மகள் மாணிக்கம் ஐந்து வயது எங்கள் பெரிய மகள் மாணிக்கம் ஐந்து வயது சிறுமி. உதவிக்கு வீட்டில் யாரும் கிடையாது. என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தால் உடன் இருக்க யார்?
எதிர்பார்க்காத விதமாக ஜீவப்பிறவியர் மெய்வழி மாசிலா ஆனந்தர் தற்செயலாக எங்கள் வீடு தேடி வந்தவர். நிலைமையை உடனே புரிந்து கொண்டு அவசரத்திற்கு எதை எடுக்க வேண்டுமோ அவற்றை எடுத்து ஒரு பையில் திணித்து கொண்டு அக்காவிடமும் நண்பர் சுப்பையாவிடமும் புறப்படலாமே என்று முன்னால் நின்றார். அன்றே டாக்டர் வெங்கட்ராமன் சிபாரிசு செய்த டாக்டர் ராமமூர்த்தி அவர்களின் மயிலாப்பூர் லஸ்ஸில் இருந்த இருதய நரம்பியல் துறைக்கான மாடர்ன் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தேன். பல சோதனைகள் செய்து சிறிய மூட்டுகளில் தீவிரமான வாத நோய், acute rheumatism of small joints என்று பல டாக்டர்கள் சேர்ந்து முடிவு செய்து சிறப்பு சிகிச்சை செய்தார்கள். ஆனால் சிறப்பு சிகிச்சையை முறையாக தொடங்குவதற்கு முன்பாக எனது காய்ச்சல் கட்டுக்கு வர வேண்டும் என்று அப்போது புதிதாக இறக்குமதியான ஸ்ட்ராங் மருந்தான ஆம்பிசிலின் உபயோகித்தார்கள். ஆனாலும் கட்டுப்பாட்டுக்கு வரவே இல்லை. அதற்கு மேல் அவர்களுக்கும் மற்ற ஸ்பெஷலிஸ்டுகளுக்கும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. என் மனைவியிடம் தனியாக உங்கள் கணவர் உடல் தேறி வீடு திரும்புவது சந்தேகமே என்று கூறிவிட்டார்கள். சில நாட்கள் இப்படி தடுமாற்றமாக இருந்தபோது ஒரு நாள் மாலை அப்போது ஐடிபிஎல்லில் வேலை ஆய்வாளராக பணியாற்றி கொண்டிருந்த அண்ணா மெய்வழி செல்வராஜானந்தர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார். என் மனைவி அவரிடம் சாலையம்பதி சென்று உடல்நலமின்மை பற்றி பற்றியும் நோயின் கடுமை பற்றியும் விவரங்களை தெய்வம் அவர்களிடம் விண்ணப்பித்து அமுது பெற்று வர இயலுமா என்று கேட்டுக்கொண்டார். அண்ணா தயக்கமின்றி உடனே சரி என்று ஏற்றுக்கொண்டு ஹாஸ்பிட்டலிலிருந்து நேரே அத்திசையில் செல்லும் ஏதோ பஸ்ஸில் ஏறி புறப்பட்டு நடுவில் திண்டிவனத்தில் இறங்கி வேறு ஒரு லாரியில் தொற்றிக்கொண்டு விழுப்புரம் வரை பயணித்து அடுத்து வேறு ஒரு பஸ்ஸில் திருச்சி சேர்கிறார். அங்கிருந்து சாலை செல்ல வேறு பஸ்ஸில் ஏற வேண்டியவர் ஏதோ நினைவாக திருச்சி ரயில் நிலையம் நோக்கி நடக்கிறார். அங்கே திருச்சி ரயில் நிலையத்தில் எங்களுக்கென்றே காத்து நிற்பது போல காஷாய தலைச்சீராவோடு அடையாளம் தெரியாத ஜீவப்பிரிவியர் ஒருவர் நிற்பதை பார்த்து, அதாவது இன்று வரை அந்த மாயமானவரின் அடையாளம் யாரென்றே தெரியவில்லை, ஒருவருக்கு ஒருவர் நமஸ்கரித்து விசாரிக்க அடுத்து அந்த அடையாளம் தெரியாத ஜீவப்பிரிவியர் ஆண்டவர்கள் சென்னையை சேர்ந்த ஏதோ ஒரு மெய்வழி செந்தில் இனிய அனந்தருக்கு கொடுக்க சொல்லி அமுது கொடுத்து அனுப்பியுள்ளார்கள், நீங்கள் சேர்ப்பித்து விட முடியுமா என்று வினவ, பருத்தி சேலையாக காய்த்த மாதிரி என்று சொல்வார்களே அது போல் உள்ளதே என்ற ஆச்சரியத்தோடு நானே அந்த அண்ணா சொல்லி அனுப்பித்தான் வந்தேன் என்று விவரத்தை கூறி ஆண்டவர்கள் அமுதை பெற்றுக்கொண்டு திரும்பி உடனே கிடைத்த ஏதோ பஸ்ஸில் ஏறி வழக்கம் போல் மாறி மாறி சென்னை வந்து சேர்ந்தார். அதிகாலை ஹாஸ்பிட்டலில் அவரை கண்டதும் என் மனைவி இப்பொழுதுதான் அண்ணா சாலைக்கு செல்லப் போகிறார்கள் என்று நினைத்து அவரிடம் எங்களுக்கு அமுது எங்களுக்கு அமுது வாங்கி வாருங்கள் என்றார். ஆனால் அவரோ அமுதுடன் அங்கு வந்து மருத்துவரிடம் அனுமதி பெற்று அமுதை எனக்கு தந்தார். எங்களுக்கோ பெரிய ஆச்சரியம். அண்ணா நடந்த சம்பவங்களை விவரித்ததும் தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்ற மூதுரையை மாற்றி கேளாமலே கொடுத்தருளும் எங்கள் ஆண்டவர்கள் சீல திருவடிகளுக்கு பணிவான வணக்கங்களை கண்ணீரோடு காணிக்கையாக்கி அமுதை பெற்றுக்கொண்டேன்.
தீர்த்தமும் அமுதும் எடுத்துக்கொண்டதும் முடங்கி கிடந்த என் உயிர் இரண்டு கால்களும் கை மணிக்கட்டும் பலம் பெற்று எழுந்து அமர்ந்தன. அதன்பின் சுமார் இருபத்தைந்து நாட்களில் நான் குணமடைந்து வீடு திரும்பினேன். மருத்துவர்கள், நீங்கள் முழுவதுமாக குணமாகி விட்டீர்கள் என்று சொல்லிவிட முடியாது. ஆம்பிசிலின் முதலில் ஸ்ட்ராங் மருந்துகள் கொடுக்க ஆம்பிசிலின் முதலிய ஸ்ட்ராங் மருந்துகள் கொடுக்கப்பட்டுள்ளதால் இன்னும் சில காலத்தில் உங்கள் இருதய வாழ்வுகள் குறை குறைப்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து இந்த டிஸ்பிரின் மாத்திரையை வேளைக்கு இரண்டு வீதம் நான்கு வேளையும் தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். ஒருவேளை இந்த மாத்திரை சாப்பிடாவிட்டால் கூட அது இருதயத்தை பாதித்து உயிருக்கே ஆபத்தாக முடிந்துவிடும் என்று கூறி என்னை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். விரைவில் சாலைக்கு விரைந்து ஆண்டவர்களின் பொற்பாதங்களில் வீழ்ந்து வணங்கி வேண்டி நின்றேன். அந்த டிஸ்பிரின் மாத்திரையை எடுத்துக்கொண்டுதான் எனக்கு தீர்த்தம் தெளித்து அமுதளித்து அனைத்து விவரங்களையும் கேட்டார்கள். காலை காட்டும்படி உத்தரவிட்டார்கள். காலில் என்னடா என்றார்கள். மாத்திரைகளின் விவரங்களை கூறினேன். இத்தனை மாத்திரைகளை உட்கொண்டால் பசியாற வேண்டாமா என்றார்கள். இல்லை ஆண்டவர்களே, இது எடுத்துக்கொள்ளவில்லையானால் இருதயம் இதயம் பாதிக்கப்படுமாம் என்று கூறினேன். அவனுக்கு தெரியுமா உன் இதயம் எங்கிருக்கிறது என்று, தூக்கி எறிடாதை என்று உத்தரவிட்டார்கள். நொடி கூட தாமதிக்காமல் மண்டியிட்டு அங்கிருந்தே உத்தரவின் வேகத்தைப் போன்றே ஆலயத்திலிருந்து அந்த மாத்திரை டப்பாவை வெளியில் வீசி எறிந்தேன். அந்த டிஸ்பிரின் மாத்திரை மட்டும் வெளியில் சென்று விடவில்லை. அத்தோடு என்னை பீடித்து வந்த நோய்களும் ஆலயத்திற்கு வெளியே சென்று விழுந்தன. திரும்ப டிஸ்பிரின் மாத்திரை தொடவே இல்லை. அந்த நோய் தொடர்பாகவும் இருதய பாதிப்பு இல்லாமல் எந்த மாத்திரைகளும் எடுக்காமல் எண்பது வயது கடந்து இத்தனை இதனை எழுதும் இன்று வரை நலமாகவே இருக்கிறேன். வைத்தியநாதரான அவர்களுடைய சொல்லுக்கு நம் தேகாதி அந்தமும் நம் உயிரும் கட்டுப்பட்டு நிற்கிறது. ஆண்டவர்களை நினைக்கும் பொழுது எப்படி என் இரு கண்களிலிருந்தும் கண்ணீர் பெருக்கெடுத்து இரு கன்னங்களிலும் வழிந்தோடி பரவுகிறதோ, அதுபோலவே என் உள்ளத்தில் பொக்கிஷமாய் இருக்கும் ஆண்டவர்களின் அன்பின் வல்லமை பற்றிய நினைவுகளை உங்கள் அனைவர் உள்ளத்திலும் பரவச் செய்த நிம்மதியை உணர்கிறேன். எல்லாம் ஆண்டவர்கள் தயவு. குருவாழ்க, குருவே துணை. இதோட அவர்களுடைய தெய்வம் அவர்களுடனான அந்த சரித்திர பதிவு பல வாரங்களாக தொடர்ந்துட்டு வந்தது. இது நிறைவு பண்ணலாங்க நம்ம. இன்னைக்கு தெய்வ தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணிடலாங்களா? புகழும் திருப்பாடல் யாராவது பாடுறீங்களா? அண்ணா, அக்கா.
பாடவானா?
ஆ, பாடுங்கண்ணா, பாடுங்கண்ணா.
ஆதியே துணை. புகழும் திருக்கையினை குல பூபா திகழும் பரம்பரை இலகு தேவே நிகழுரு சன்மார்க்க நிலை மேரே அகமிழையும் தரும அவ தாரா ஜீவதி சிம்மாசனகு நாளா மாபதி மந்திராலயன ரூபா திவதி சங்கார நதி டாளா மூபதி விளங்கவரு முத்தே. தெய்வமே குருநாதா.
நாட்டிலிங்கே யமபடரை மாற்றும் இறைவா போற்றி. அந்நாட்டிற்கு
நாட்டிற்கு வித்தெடுக்க வந்த அரசே போற்றி.
இறைவர்கள் எல்லோருக்கும் நமஸ்காரம். மீண்டும் சந்திப்போங்க.
நமஸ்காரம், நமஸ்காரம் அனைவருக்கும் நமஸ்காரம்.